விதையாய் என்னுள் விழுந்தவளே, உன் விழிகளில் முதன் முதலாய் வேண்டுமென்றே மாட்டிக்கொண்டோம் நானும் உன் மீது நான் கொண்ட காதலும். காலமெல்லாம் உன் கைப்பிடித்து நடக்க ஆசைப்படுகிறேன், அது நடக்காது என தெரிந்தும் கூட. 5 நிமிடம் என் அருகே அமர மட்டும் ஆசைப்படும் உன் அளவு கடந்த அன்பு தெரிந்தும் அதையும் வேண்டாமென கடந்து போகிறேன். உன் காதல் என் உயிருள்ளவரை தொடர வேண்டும் என்பதற்காக. மனம் நிறைந்த உன்னிடம் மனம் திறந்து சொல்கிறேன். உன் யதார்த்தமான அன்பும் எல்லா நேரமும் என்னை தேடும் உன் கண்களும் ஆயிரம் ஆசைகளையும் வலிகளையும் சொல்லாமலே கடந்து செல்லும் உன் கால்களும் கனவில் அவ்வப்போது வந்து வந்து போகின்றன. யாருமே வேண்டாமென எல்லாத்தையும் வெறுத்துவிட்டு விதிவிட்ட பாதையில் பயணம் செய்த என்னை அறியாமலேயே என்னுள் அரியணை போட்டு அமர்ந்து விட்டாய். எதையும் எதிர்பாராத உன் அன்பும் அளவு கடந்த உன் அரவணைப்பும் உன் அன்பின் ஆழத்தை நினைவுபடுத்திவிட்டு செல்கிறது. தொல்லை ஏதும் செய்யாமல் என்னை தொடர்வதாலோ என்னவோ உன்னை இறுதி வரை தொலைக்காமல் பார்த்து கொள்ள விரும்புகிறேன். தொல்லை ஏதும் செய்யாமல் என்னை தொடர்வதாலோ என்னவோ உன்னை இறுதி வரை தொலைக்காமல் பார்த்து கொள்ள விரும்புகிறேன். விதையாய் என்னுள் விழுந்தவளே, உன் விழிகளில் மாட்டிக்கொண்ட என்னை யாருக்கும் தெரியாமல் பத்திரமாய் பார்த்துக்கொள். அடிக்கடி உன் இதயமாய் துடித்துக்கொண்டே இருப்பேன். அடிக்கடி உன் இதயமாய் துடித்துக்கொண்டே இருப்பேன்.